திருமண பொருத்தன்றது பார்க்கலாமா பார்க்க கூடாதா?
திருமண பொருத்தம் என்பது இந்த பத்து பொருத்தத்தை பார்த்து நம்ம ஏமாறப்படாது.
ஆ ஆ ஆ
அதை சுத்தமா ஏற கட்டிடணும்.
ஆ
அதனால இன்னும் நாம் இன்னும் வளரவே இல்லை.
ம்
உண்மையில் பார்க்க போனா ஐம்பத்தி மூணு பொருத்தம் பார்த்துட்டு இருந்த காலம் உண்டு.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஃபுல்லா இது எல்லாமே இந்தியா விவசாய நாடு.
ஆ ஆ
அப்போ இந்த கிராமப்புறத்துல என்ன பாப்பா எதிர்பார்ப்பாங்கன்னாக்கா மரப்பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ ஆ
பால் உள்ள மரம், முள்ளுள்ள மரம், இப்படிலாம் இருக்கு.
ஆ ம்
இதெல்லாம் பார்த்த போது அது அந்த மரப்பொருத்தம் இல்லைன்னா அது வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்படி இருந்த காலகட்டம்.
இப்போ ஆடம்பரமா கல்யாணம் பண்ணி ஆ
வர வர இப்போ ஐம்பத்தி மூணு பொருத்தமெல்லாம் பார்த்து கடைசியில பத்து தசவீத பொருத்தம்னு பஞ்சாங்கத்துல போட்டிருக்காங்க.
ஆ ஆ
தின பொருத்தம்,
ஆ
ஆஹ் திருமங்கல்ய பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், இதெல்லாம்.
ம் ம்
ஆனா இதுல இருந்து இதனால ஒரு போயிட்டு இது இப்படி இது இது என்னத்தை கொடுக்க போறது நமக்கு அப்படின்னு கேட்டா யாருக்கும் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ இப்போ இந்த பரிகாரத்துக்கு அங்க போங்க.
உங்க நீங்க என்ன என்ன காரணத்துக்காக திருமணம் பண்றீங்க?
ஆ ஆ ம்
ஒரு ஜாடிக்கு ஒரு மூடி சேர்க்குறீங்க, இதுதான் ரூல்.
ஆமா. ம் ம் ஆமா.
சார் எங்க வீட்டில் ஒரு ஜாடி இருக்கு, ஒரு மூடி பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த ஜாடிக்கு இது மூடி செட் ஆகுமா, அதானே பொருத்தம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
அப்படி யாரும் கேட்கறது இல்லை.
ஆ
அது ஏன் பொருத்தம்னா என்னன்னு அர்த்தம் தெரியாமலே பொருத்தம் பார்க்குறாங்க.
ஆ ஆ
இப்போ நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்லணும்?
ம்
இன்னைக்கு என்ன எதிர் என்ன எதிர்பார்ப்போட ஒரு பெண்ணை பெற்றவங்களோ ஒரு பிள்ளையை பெற்றவங்களோ திருமணம் செய்கிறாங்க?
ம் ம் நல்லா இருக்கணும்.
ஒருவருக்கொருவர் மியூச்சுவல் ட்ரஸ்ட் அஃபெக்ஷன் இருக்கா இல்லையா, ஒன்று.
ம் ம் ம்
அடுத்தது அவங்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லைன்னா பொண்ணை கொடுப்பாங்களா?
எதுவும் கிடையாது. ம்
அப்ப அது இருக்கா பார்க்கணும் கடைசி வரைக்கும்.
ம் ம்
கடைசி வரைக்கும் பஞ்சம் இல்லாம ஜீவனத்துக்கு கஷ்டப்படாம இருப்பானா?
ம் ம் ஆ
ஓரளவுக்கு நம்ம லோயர் லெவல்லேருந்து போவோம்.
ஓகே.
ஓரளவுக்கு கடைசி வரைக்கும் ஜீவனத்துக்கு கஷ்டப்படாம இருப்பானா? அதுக்கப்புறம் என்ன பார்ப்போம் அப்படின்னா, இன்னைக்கு வீட்டுக்கு வீடு எல்லாருக்குமே ஒரு நோய் இல்லாத ஆட்கள் பார்க்க முடியாது.
ம்
ஏதோ ஒரு விதத்துல டெம்பரரியா அவங்களுக்கு ஒரு அஃப்ளிக்ஷன் இருக்கு.
ம்
ஒரு வீட்டுல நாலு பேர்னா ரெண்டு பேருக்கு இருக்கு,
ம்
புரியுதா? ஏதோ ஒரு தொல்லை, அதெல்லாம் விட்டுறலாம்.
ம்
ஏன்னா இன்னைக்கு மெடிக்கல் சயின்ஸ் அட்வான்ஸ் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
அதனால அது ஒரு மேட்டர் கிடையாது, டாக்டர்கிட்ட போய் சரியா போக போகுது.
ம்
ஆனா இந்த நோய், இதுக்கு என்ன சொல்லுவாங்க, தீர்க்க கால நோய், அது permanent incapacity due to ill health அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அதன் மூலமா இவங்களுக்கு என்னுடைய திருமண வாழ்வில் பிரச்சனை வராம இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் அது இருக்கா பார்க்கணும்.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு வந்து சந்ததி விருத்தி இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
நான் அப்போ கூட எங்கிட்ட கேட்குறவங்களுக்கு சொல்லுவேன், நீ வந்து குழந்தை இருக்கான்னு ஒரு ஜாதகத்தை பார்த்து கேட்காதீங்க,
ஆ ஆ ஆ ஆ ஆ
சத்தான பிள்ளைய கேட்குமான்னு கேளுங்க. நீங்க வந்து என்கிட்ட என்ன கேட்குறீங்க, பொருத்தம் எத்தனை பொருத்தம் இருக்குன்னு கேட்குறீங்க, பொருத்தம் இருக்கான்னு கேட்குறீங்க.
ஆ ஆ ஆ
உங்களுடைய சந்தேகம் என்னென்னவோ, என்னென்னவெல்லாம் நிகழலாமோ இந்த பூமியில அவனுடைய வாழ்க்கை பாதையில,
ஆ ஆ
அதுகளை விளக்கம் கேட்டு தான் நீங்க ஜோசியன்ட்ட போகணும்.
ஆ
அதுக்கு பேர் தான் பொருத்தம்.
சரி. ஆ
சார் இந்த பையன் பேர்ல எனக்கு சந்தேகம் இருக்கு சார், மூணு வருஷமா கல்யாணம் ஆச்சு, போயிட்டு வந்துகிட்டு இருக்கான், எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இந்த பொண்ணு இவன் பொண்டாட்டிட்ட உண்மையா நடக்கிறானா இல்லையா சார், எனக்கு சந்தேகம் சார்.
ஆ
அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அவன் ஜாதகத்தை பார்த்தான்னு சொல்லணும்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அந்த மூணு வருஷமா இப்படி இருக்காங்கிறத வந்து கல்யாணம் ஆரம்பத்துல இருந்து எப்படி இருப்பாங்கிறத அவனுடைய ஜாதகம் சொல்லிடும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
ஆனா நீங்க பொருத்தம் பாக்குறப்ப பத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருக்குன்னு எழுதி கொடுத்துருப்பாங்க.
ஆ
நீங்க என்ன ஒரு பெரிய டாக்டர் சர்டிபிகேட்டு கொடுத்தா மாதிரி மலை போல, ஆ அந்த ஜோசியர் சொல்லிட்டாரு, பிரபல ஜோதிடர்
ம்
எப்படி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா இருக்கு. ரெண்டு, அதுவும் இன்னொரு ஜோதிடர் போனா ரெண்டு பேரும் ஒப்பீனியன் கொடுத்துட்டாங்க, பண்ணிடலாம்பாங்க. பின்னாடி ஏன் பிரச்சனை வருது?
ஆமா. ஆ ஐயா, ஒப்பீனியன்றது எத்தனை பேர்கிட்ட கேட்கலாம் பொதுவா? இந்த மாதிரி ஒப்பீனியன் கேட்கலாமா கேட்க கூடாதா?
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ஜோசியன் கிடைக்கிறதுக்கே நீங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஆ ஆ ஆ
ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஆ
எல்லா டாக்டரும் ஒரு பேஷண்ட்டை க்யூர் பண்றாங்களா? எல்லா டிசீஸையும் எல்லா வக்கீல்களும் கேஸ் ஜெயிக்கிறாங்களா?
ஆ ஆ ம் ஆ
அது போல தான் ஜோசியனும். நீங்க உங்களுடைய சந்தேக, அதுக்கு தான் துருவி துருவி ஒரு ஜோசியத்தை போய் உட்காந்துட்டு அவன் சொன்னதை கேட்டு நீங்க போகக்கூடாது, நீங்க சொன்னதை அவன் சொல்லணும்.
ஆ
என்னுடைய சந்தேகம் இது சார், உண்மையா இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிப்பானா, இந்த உண்மையா இந்த பையனை வச்சு குற்றம் பண்ணுவாளா அவ, இவன் பேர்ல எனக்கு சந்தேகம் வருமா, குழந்தைகள் பிறக்குமா?
ம்
ஸோ இப்போ சொன்னேனே, குழந்தைகள் பிறக்கிறத பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் இன்னைக்கு மெடிக்கல் சயின்ஸ் அட்வான்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைகள் கொடுத்துருவாங்க டாக்டர்ஸ்.
ஆ
புரியுதா உங்களுக்கு? போனோடனே உனக்கு என்ன, சரி நான் மூணு முட்டை வச்சு தரேன், உனக்கு ட்வின்ஸாக பிறக்கும் போன்றுவாங்க. இதெல்லாம் நீ நடந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு வரோம்.
ஆ
அதனால டாக்டர்கிட்ட கொடுத்துடலாம். அதை
ஆ
சத்தான பிள்ளைய அவங்க கொடுக்க முடியாது.
ஆ ஆ
ஒரு நீதிமானாகவோ ஒரு தேசத்துக்கு உண்மையா இருக்கக்கூடியதாகவோ ஒரு குடும்பத்துக்கு பொறுப்புள்ள ஒரு குழந்தையோ டாக்டரால் கொடுக்க முடியாது.
ஆ
ஒரு ஜோசியக்காரன் ஒருத்தன் தான் கொடுக்க முடியும்.
கரெக்ட். ஐயா, இப்ப உங்க பொறுத்தவரை ஐந்து நிமிடத்தில் வாழ்க்கையை சொல்லிடுவீங்களா?
ஏன்?
அஞ்சே நிமிஷத்துல ம்.
தாராளமா சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.
நடந்தது சொல்லுவீங்களா, நடக்க போறது சொல்லுவீங்களா?
அதாவது நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சொல்லலாமே. அதுதானே ஜோசியம், அதுதானே ஜாதகம்.
ஆ.
ஒரு தடவை தான் இவனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் அப்படின்னா சொல்லிவிடலாம்.
ம். இவருக்கு இரண்டாம் தாரம் உண்டு.
இவருக்கு இவருக்கு இரண்டாம் தாரம் பகிரங்கமா உண்டு, சிலதுக்கு மூடகமா உண்டு அப்படிங்கிறதுன்னு சொல்லலாம்.
ஆ ஆ. அதான் கீப் பண்ணுவாங்கல்ல.
ஆமா, அது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படி சொன்னா, அது நாம அது ஒரு குறையா சொல்லக்கூடாது.
ஆ ஆ
அது எப்படி பார்க்கணும், இவனுடைய நடவடிக்கையால் அந்த மனைவிக்கு அல்லது கணவனுக்கு உயிருக்கோ உடம்பிற்கோ ஆபத்து ஏற்படுமானால் அதை பகிரங்கமா சொல்லி கட் பண்றதுக்கு உண்டான முயற்சிகள்ல ஈடுபடலாம்.
ஆ ஆ ஆ.
இல்லாத இன்னைக்கு மாடர்ன் டேஸ்ல இதெல்லாம் ஒரு சகஜமா போகும். காலப்போக்கில் அவன் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவான், அவன் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவான், இப்போ மறந்து போயிடும்னா விட்டுடலாம். இப்போ புரிஞ்சுக்கிட்டா?
ம்.
அப்போ மெயின் எய்ம் என்ன, ஒருத்தருடைய நடவடிக்கையினால எதிராளியோட உடமைக்கோ உயிருக்கோ ஆபத்து வரக்கூடாது.
ஆ ஆ ஆ.
அது வரைக்கும் இக்னோர் பண்ணிடலாம், அதுவும் கடந்து போகும் அப்படின்னு போயிடலாம்.
ம் ம் ம். ஐயா, இப்போ ஒருத்தர் சொ- சொல்ல முடியுங்களா, இத்தனை ஆண்டுகள் இவங்க தம்பதியா ஒற்றுமையா இருப்பாங்க, சண்டை போடாம யாராவது ஒரு தம்பதினா இருக்காங்களா?
இந்த உலகத்துல கிடையாது.
ம்.
இறைவன் இறைவிக்கே சண்டை வந்திருக்கு.
ஆ.
அதனால வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் நிறைஞ்சதுதான். இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. சிலது சகஜம், சிலது ஏற்றுக்கொள்ளலாம். இதனால் ஒரு விபரீதமான முடிவுகளை ரெண்டு பேரும் எடுக்கக்கூடாத வகையில் வகையில அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஏன் இல்லை ஏன் அப்படின்னா, நாளைக்கு இப்படி போயிட்டு நடந்துகிட்டே இருக்கிற பொழுது கடைசியில குழந்தைகள் என்ன பண்ணா, குழந்தைகள் பிறந்துடும்.
விதி ஐயா, விதின்றா. ம் ம்.
குழந்தைகள் பிறந்து அதனுடைய மேன்மைக்காக இருக்கிற போது இவங்க சிலது விட்டு கொடுத்துருவாங்க.
ஆ ஆ. ம்
நான் வந்து எப்படியோ முடிவு எடுப்பேன், நான் குழந்தைகளுக்காக பார்க்குறேன்னு சொல்றவங்க உண்டு.
ம் ம்.
அப்புறம் அப்படியே இருந்து வெளிநாடு படிப்பு மற்ற படிப்பு இப்படிலாம் போகிற போது இவங்களுக்கு பழசை மறந்துடுவாங்க.
ம் ம்.
கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக ஆம்பளை ஆம்பட்டாட்டியாக தான் இருப்பாங்க.
ம்.
ஆனால் எலியும் புண்ணியமாக தான் இருப்பாங்க. இதுலயே குழந்தைகள் பிறந்துருச்சு, குழந்தைகள் வளர்ந்துருச்சு, அதுக்கு படிப்பு போக்குவரத்துனா அதுல ஒரு ஆனந்தம் கிடைச்சி போடுது ரெண்டு பேருக்கும்.
ம் ம்.
அந்த ரெண்டு குழந்தைகளையும் இவங்களை பிரிய விடாம பாத்துக்கிறது, அந்த அமைப்பு பாக்குறது, அவங்க பாதுகாக்கல.
ஐயா, விதி முடிஞ்சிருச்சுன்றாங்க, விதின்னு ஒண்ணு இருக்கா?
நிச்சயமா இருக்கு.
ஆ
ஊழிற் பெருவழி யாவல மற்றது சுழினும் தான் முன் தூரம்னு அதான் சொன்னார் திருவள்ளுவர்.
ஆ.
புரியுதா? ஊழ யாரும் வெல்லவே முடியாது.
ம்.
ஒரு அளவுக்கு வேணுமானா அதை மதியால் வெல்லலாம்.
ஆ.
அதான் சொல்றார், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர் அப்படின்னு திருவள்ளுவர்.
ம் ம் ம்.
ஊழ் என்னும் விதியை உன்னால மாற்ற முடியாது, வேணுமானா கொஞ்சம் திருத்தி அமைச்சுக்கலாம் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ.
இதுக்கெல்லாம் புராண சான்றுகள்லாம் நிறைய இருக்கு.
ஐயா, இப்போ ஒரு மனிதன் யார் உலகத்துல சந்தோஷமா வாழ்றவன்?
இறைவனை தவிர வேற யாரும் கிடையாது.
ஆ
தன்னிறைவு காண்பவன் போதும் என்ற மனம் உள்ளவன் தான் இருக்க முடியும்.
ஆ
இன்னைக்கு பகவான் இது கொடுத்தாரா, இதுதான் இன்னைக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கா, போதும், அதை வச்சு இருக்கிறவன் தான் சந்தோஷமா இருக்க முடியும். எனக்கு இது கிடைக்கலையே, நான் இப்படி முயற்சி பண்ணி ஃபெயில் ஆயிட்டேனே இப்படின்னு நினைக்கிறவன் ஒரு கோலும் சந்தோஷமா இருக்க முடியாது.
ஆ ஆ. ம்.
அப்ப கிடைச்சதை நாம சரி என்ற சந்தோஷமா ஏற்றக்கூடிய மனப்பாங்கு உள்ளவன் மட்டும்தான் இந்த உலகத்துல அமைதி பெற முடியும்.
ஐயா, கடைசி வரையும் ஒரு கடைசி காலம் வரையும் நோயே இல்லாம வாழ்ந்தவங்க இருக்காங்களா?
இருக்காங்களே.
ம்
இன்னைக்கு என்னுடைய மாமனார் காலமாயிட்டார், தொண்ணூத்தி ஆறு வயசு, புரியுதா?
ம் ம்.
கடைசி வரைக்கும் அவர் யாருக்கும் துன்பம் கொடுக்கல, ஒரு பென்ஷனர், புரியுதா? அதனால முடிஞ்ச மட்டும் ப்ரேயர் பண்ணுவார், அதை பண்ணுவார், வீட்டோட இருப்பார், இருக்கார். தொண்ணூத்தி ஆறு வயசு இன்னைக்கு காலமாயிட்டார்.
ம் ம்.
அதனால
ம்.
அவருக்கு இது வரைக்கும் டாக்டரை போய் பார்த்தது கிடையாது.
ஐயா, இந்த கோயிலுக்கு போனா எனக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு பரிகாரம் எழுதி கொடுக்குறாங்க.
எந்த கோயிலுக்கு போனாலும் கேரண்டி கிடையாது.
ஆ
இப்போ
ம்.
ஒரு ஒரு அப்படியானாக்க வேற ஆபத்துகள்லேருந்து எவ்வளோ பேர் தப்பிச்சிருப்பாங்களே,
ஆ
புரியுதா?
ம்
மூணு பேர் மூணு குடும்பம் திருப்பதி போயிட்டு, திருப்பதி போகிறது ஒரு எக்ஸாம்பிள்,
ம் ம்
ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட போகிறது.
ம்
ஒரு குடும்பத்துக்கு மட்டும் நல்லது நடக்குது, பாக்கி ரெண்டு பேருக்கு எத்தனை நேரம் போனாலும் நடக்க மாட்டேங்குது.
ஆ
அப்ப அப்படி சொல்லலாமா? தெய்வம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? தெய்வம் இருக்கிறதே.
ம்
நாத்தியம் பேசுறவர்களுக்கும் இந்த பகவான் கூடவே இருக்கார்.
ம்.
நம்மால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை, இதான் கணக்கு. இறைவன் உண்டு, நிச்சயமா இருக்கு,
உண்டு. ஐயா, இப்போ நீங்களும் நானும் சந்திக்கிறது கூட எழுதப்பட்டதா?
நிச்சயமா.
ஆ
ஏன்னா மேன் is social animal. ஒருத்தரை கொண்டு ஒருத்தர் மேன்மை அடைய முடியும்.
ஆ.
அது appointed things will happen only at appointed time. அந்த டைம் வந்தால் தான்.
ஐயா, இப்போ உங்களை சந்திக்கிறதுக்கு ஏதாவது நேரங்கள் உண்டா, காலங்கள் உண்டா?
நேரங்காலம் அப்படின்னு கிடையாது. ஒரு ஜோசியனுக்கு எப்போதுமே அவன் ஏகாந்தமா இருக்கணும்.
ஆ
அவன் பணம் பணம் பணம்னு அலையப்படாது, அவன் கடன்ல இருக்கப்படாது, அவன் வாக்குவாதம் பண்றவனா இருக்கப்படாது, யாருக்கிட்டுமே இரக்க மனசோட பண்ணக்கூடிய சுபாவம் உள்ளவனா இருக்கணும்.
ஆ ம் ஆ
என்னப்பா சரி கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராப்ளம் உனக்கு நீயா ஏற்படுத்தின்றது, நீ உன் மனசை மாத்திட்டு இடத்தையும் மாத்திட்டு போனீங்கன்னா உன்னுடைய வாழ்வு பிரகாசமா இருக்கும்.
ஆ
நீ இப்படிதான் இருப்பேன்னு இருந்தேனாக்கா அது தொடர்ந்து அப்படியே தான் இருக்கும்.
ஆ ஆ
இன்னும் சில இடங்கள்ல சொல்லியிருக்கேன், நீ விட்டுட்டு ஓடவும் முடியாது, இருந்து வாழவும் முடியாது. அப்படி பகவான் சில முடிச்சு போடுவார்.
சில ஜோதிடர்கள் அவர்களுக்கு அவர்களே ஜாதகம் பார்க்கலாமா?
ஏன் பார்த்துக்கப்படாது?
ம்.
நான் இன்னைக்கு என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்.
ஆ.
புரியுதா?
ம்.
இன்னைக்கு இந்த ஜோசியம் பார்க்க போனா ஓரொருத்தரும் ஒரு ஜோசியம் படிக்கணும்.
ஆ ஆ ஆ.
இந்த பூமியில இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஜோசியம் படிக்கணும்.
ஆ ஆ. ம்.
வாழ்க்கையை செப்பரேட்டுக்கலாம். அந்த ஜோசியத்துக்கு ஆதாரம் திருக்குறள்.
ம்.
குறிப்பினர் குறிப்பினர் வாரை தம் உறுப்பினர் யாது கொடுத்தும் கொள்ளல்னார். அப்ப அங்க சொல்லுங்க, போ யாராவது குருவை தேடிக்க போ அப்படிம்பாங்க.
ஆ.
ஏன் குருனா வாழ்க்கைக்கு வழிகாட்டி. அப்ப என்னப்பா நீ இந்த லைன்ல போறது சிரமமா இருக்குமே, நீ இந்த லைன்ல போலாமே என்ன அப்படின்னு ரூட்டை மாத்தி விடுறாங்களா, அவன் தான் குரு. குருன்னா இங்கேருந்து அங்கேருந்து கொஞ்சம் முதிச்சு வைக்கணும். இல்லை இல்லை இப்படி வந்து வேஷம் போட்டுக்கிட்டு அப்படிலாம் இல்லை.
ம்.
புரியுதா? அவன் வந்து இதே அவன் அனுபவஸ்தனா இருக்கணும், ஞானவானா இருக்கணும், இரக்க சிந்தனை சுபாவம் உள்ளவனா இருக்கணும்.
ம்.
அவன் வந்து அவன் இப்போ சொல்லும்போது அவன் மனசுல உதிக்கிறது இவனுடைய பிரச்சனையை முன்வைக்கிற பொழுது அதுக்கு அவன் ஐடியா சொல்லித்தரானே, அவன் தான் குரு. குரு எந்த ரூபத்திலையும் வரலாம், ஒரு ஆட்டோக்காரனாவும் இருக்கலாம்.
கரெக்ட். ஆ. ஐயா, இப்ப ஜாதகத்தை எந்தெந்த காலகட்டங்கள்ல பார்க்கணும் ஜாதகத்தை?
புரியுதா? எப்பப்பெல்லாம் நமக்கு சந்தேகம் வருதோ இந்த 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 சிரமத்திலிருந்து இப்போ என்ன கேட்குறாங்க, எனக்கு விசா கிடைக்குமான்னு கேட்குறாங்க.
ம். ம்.
விசா டிலே ஆகுதா, நான் என்னென்னவோ வெளிநாட்டில் எங்கள் அப்பாவோட வேலை தரேங்கிறாங்க, ஆனால் பேப்பர்லாம் மூவ் ஆகுது, ஒன்றும் பதில் வர மாட்டேங்குது. ஸோ எனக்கு விசா கிடைக்குமான்னு நான் போய் அந்த இடத்துல போய் உட்காருவேன்னா எங்கள் அப்பா சீட்லன்னு கேட்குறேன், விசா கிடைக்கும்.
ஆ. ஆ.
இன்னைக்கு வந்து அந்த காலத்தில் சொல்கிறது பன்னெண்டு வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்காதேன்னு, ஜாதகம் எழுதாதேன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆ.
ஏன்னா அப்போ டெவலப்மெண்ட் எதுவுமே கிடையாது.
ஆ.
இன்னைக்கு எவ்வளோ டெவலப்மெண்ட்டு.
ம்.
இன்னைக்கு பிறந்த குழந்தைய கொண்டாடுறதுக்கு பாஸ்போர்ட் எடுங்கிறான். பிறந்த குழந்தைய பாஸ்போர்ட் இல்லாமல் நீ தூக்கி போட முடியுமா வெளிநாட்டுக்கு?
கரெக்ட். ஆமா. ஆ. ஆ. ஆ.
அப்போ என்ன பண்ணணும், முத முதல்ல அன்னைக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தேன், சூரியனுடைய பலம் வேணும், அதனால இந்த இந்த குழந்தைய ஆக்ஷன் போம்மா, பாஸ்போர்ட் எடுத்துருன்னேன்.
ம். ம்.
அந்த பொண்ணு ஏதோ தெரிஞ்ச மாதிரி கை குழந்தையா இருக்கிறதுனால எக்ஸப்ஷன் இருக்கும், அதனால என் பேரண்ட்ஸ் மட்டும் போகிறோம் அப்படின்னு சொல்லுது.
ஆ.
நான் சொன்னேன், போகிறது தான் போகிறேன், அந்த குழந்தைய சூரியனுடைய பவர் இருக்கும், கவர்மெண்ட் பில்டிங் எல்லாமே சூரியனுடைய அனுகிரகம், போடம்மா போயம்மா அப்படின்னா அது கேட்கல, போயிடுச்சு.
ஆ.
போனால் அங்கே என்ன சொல்லிட்டாங்க, பாஸ்போர்ட் யாருக்குமா, அந்த குழந்தை பேர் போட்டு தானே வரும், குழந்தைக்கு வந்தால் தான் உண்டு, மறுபடியும் அப்பாயின்மெண்ட் வாங்கு, குழந்தை ஆயிடுச்சுடா கொண்டாந்து காட்டு கொடுக்குறேன்ட்டாங்க.
ஆ.
ரெண்டாவது செலவா,
<laughs>
பிறந்த குழந்தையா இருந்தாலும் இன்னைக்கு ஜாதகம் பார்க்கணும். அடுத்தது அந்த குழந்தை பிறந்த உடனேயே இந்த குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கும், இதுக்கு அடுத்து பிறந்த குழந்தை நல்லா இருக்குமா, அடுத்தாப்புல ஒரு குழந்தை உண்டா, அதுக்கும் இதுக்கும் உண்டான உறவுகள் எப்படி இருக்கும்,
ஆ. ஆ. செட் ஆகும் நல்லா. ம்.
அதுக்கு இதுக்கு உண்டான காலங்காலமா உறவுகள் நல்லா இருக்குமா, புரியுதா? தம்பியோட தம்பி உடையான் படைக்க அனுப்பிச்சான், ஏதாவது இதோட ரெண்டு பொண்ணாயிடுச்சு போச்சுங்க, அடுத்தாப்புல ஒரு புள்ள குழந்தை இருக்காதான்னு பாக்குறேன், ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கணும், கிடைக்குமாங்க, இருக்காங்க அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்ப என்ன பண்ணணும், அந்த க ரெண்டாவது பொண்ணா இருக்கக்கூடிய கடைசி குழந்தையோட ஜாதகத்தை பார்த்து இதுக்கு இளைய உடன்பிறப்பு இருக்கான்னு அதோட ஜாதகத்தை பார்க்கணும்.
ஆ. அப்பா அம்மாவை பார்க்கறத விட அவங்களுக்கு பார்க்கணும்.
ஆமா, இதெல்லாம் ஒரு கர்மா, நம்மால் இங்க ஆவதில்லை.
ஆ.
அது ஏற்கனவே போட்டு வச்சிருக்கு, நம்ம எடுத்து சொல்றோம். ஆமாப்பா, அது தகுந்த மாதிரி தான் புத்தியும் வர்றோம். இன்னும் சில பேர் ஐயோ இந்த ஒரு குழந்தைய எனக்கு போருங்க, வேண்டாம் வேண்டாங்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ. ம். ஆ.
இன்னொருத்தர் ரெண்டு பொண்ணா போச்சுங்க, ஒரு புள்ள குழந்தை இருந்தா தேவையில்லைன்னு. மனிதர்கள் நிறைய வேறுபாடு உண்டு. அப்ப அவங்க அவங்க எதிர்பார்ப்புகள் நடக்குமா நடக்காதா, அதை பிரயாசப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நடக்குமா இல்லை ஈஸியா நடக்குமான்னு சொல்லக்கூடியதுதான் ஜாதகம்.
அதே இப்போ நீங்க உங்ககிட்ட வரும்போது நல்லது மட்டும் சொல்லுவீங்களா, கெட்டது சொல்லுவீங்களா?
ரெண்டுமே சொல்லணும், அதான் ஜோசியம்.
ஆ.
புரியுதா?
ம்.
ஆனா ஒரு சாஸ்திர ஜோதிட சாஸ்திரத்துல ஒண்ணு சொல்லியிருக்கு, எவ்வளவு ஜீரணிக்க முடியுமோ ஒரு ஜாதகன் அது வரைக்கும் தான் நீ சொல்லணும்.
ம். ம். ஆ. ம். ம்.
உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஒரு பகிரங்கமான உண்மையை போட்டு உடைக்கக்கூடாது.
ம்.
சூசகமா சொல்லி விதி இருந்தானே அவன் கேட்டுக்க போறான், நீ சொன்னபடி நடந்துக்க போறான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ. ஆ.
ஆனா விதிக்க போறது உனக்கு கண்ணில் காட்டுது இல்லை.
ஆ.
சூசகமா சொன்னா பின்னாடி அந்த ஜோசியர் அப்பவே சொன்னாரு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்,
ஆ.
அவர் சொன்னது நான் சரியா புரிஞ்சுக்கலாம்பா. அப்ப பகிரங்கமா இருந்தா பகிரங்கமான உண்மையை சொல்லக்கூடாது. உண்மையா இருந்தாலும் கேட்பதற்கு கஷ்டமா இருக்கும் பட்சத்தில் சொல்லக்கூடாது.
ஆனா இப்ப நீங்க திருவள்ளுவர் ஜோதிட நிலையம்னு வச்சிருக்கீங்களா?
ஆமா, அதுதானே வாழ்க்கை தத்துவமே.
எதனால அவர் பேரு?
அவர் வாழ்க்கை தத்துவத்தானே அவர் சொல்றாரு. இங்கானும் ஆஹ் பெருமாள் கோயில், சிவன் கோயில், சர்ச்சு, அது இது இதெல்லாம் சொல்லியிருக்காரு அவரு?
ஆ ஆ. மதம் மொழி எதுவுமே கிடையாது.
கிடையாது அவருக்கு.
ஆ ஆ ஆ.
புரியுதா?
ஆ.
எனக்கு குரு அவர் தான்.
திருவள்ளுவர்.
நான் பிறப்பால் வந்தவன் இந்து,
ம்.
ஆனா எனக்கு குரு அவர் தான்.
திருக்குறள்ல சொல்லாத விஷயங்களே கிடையாது.
கிடையவே கிடையாது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் ஒழுங்கா படிச்சு அறிவுபூர்வமா சிந்தனை பண்ணா, புரியுதா? ஒரு இப்ப ஜோசியனுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா டாக்டருக்கு இருக்கு என்ன, உற்றான் பிணியும் உருபிணியும் காலமும் கற்றான் கருதி செயல்.
ம். ம். ம்.
டாக்டர் பொண்ணு எத்தனை நாளா இருக்குது இருக்கு, உன் வயசு என்ன, என்ன மாதிரி கேட்கிறாருல, அது அப்பவே சொல்லிட்டு போயிட்டார். அது ஒரு வழிமுறை.
இப்ப ஜோசிகாரங்களோட வீடியோங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது எந்த ஜோசிகார் பார்த்து நீங்க ரொம்ப ஆவேசமாவீங்க?
நான் வந்து இது வரைக்கும் பார்த்தது இல்லை அந்த மாதிரி ஜோசியத்தை. பொதுவாக அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை.
இல்ல சில ஜோதிடர்களை பார்க்கும்போது உங்களுக்கே கோபம் வரும், உங்களே அறியாம.
இல்லை இல்லை இல்லை, நான் அப்படி போறதில்லை. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருக்கும் இடம் உண்டு.
ம்.
நண்டு நட்டுவாக்களை நத்தை இறைவன் படைச்சிருக்கான்.
ம்.
அதே போல நல்லவங்களும் உண்டு. எந்த இடத்துல நல்லவங்க இல்லை, எந்த இடத்துல கெட்டவங்க இல்லை இந்த பூமியில.
ம்.
அது போல அவங்கவுங்க வளர்ந்துட்டு தான் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
யார் தடுத்தாலும் அதை தடுக்க முடியாது.
இல்லையே, முடியாது.
ஆ ஆ. ஆனா அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க லாட்ரி சீட்டு வாங்கி லக்கில் நம்ம பெரிய ஆளா என்னன்னு.
அதில் கொடுப்பனை இருந்தா தான் நடக்கும். இல்லைன்னா அதுவே நம்ம உயிரை குடிக்கக்கூடியதாக இருந்தால் நீ லாட்ரி சட்டு அது இது கிரிப்டோ கரன்சி இதிலெல்லாம் போயிடாத, நீ ஏமாற்றப்படுவா. இப்போ அதெல்லாம் கூட பழச பழைய கேள்வி உங்களுடைய கேள்வி.
ஆ
இப்போ மாடர்ன் டேஸில் ஆன்லைன் ஃப்ராடெல்லாம் வந்துருச்சு, கிரிப்டோ கரன்சி எல்லாம் வந்தாச்சு, புரியுதா?
ஆ ஆ. ம் ம்.
அதனால நீங்க இன்னைக்கு இருக்கிற பையனை போயிட்டு நீ சிங்கப்பூர்ல இந்த எண்ணில் லாட்டரி சீட்டு வாங்கு அப்படின்னு சொன்னால் அது பிரயோஜனம் இல்லை.
ஆ ஆ
இப்போ அது பத்தாது. கிரிப்டோ கரன்சியில் பணம் வருமா, ஆன்லைனில் ஏதாவது வருமா அப்படின்னு.
ஆ ம்.
அதனால இன்று வரையில் நீங்கள் வந்து சமுதாயத்துக்கு புறம்பாகவும்
ஆ.
சமுதாயத்தில் நேர்மையாகவும் சம்பாதிக்கக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் அநேகம் பேர் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்காங்க.
யாராவது ஒருத்தராவது நல்லவங்க இருக்காங்களா இந்த உலகத்துல?
நல்லவன்னு நாம வந்து யாருமே சுட்டி காட்ட முடியாது.
ம். ஆ.
ஏன்னா ஒரு மனிதன்னா அவன் அழுக்கு நேர்ந்தவன்.
ம் ம்.
பிறக்கும் போதே அழுக்கோட தானே வந்தான்.
ஆ
அப்ப அழுக்குல கொஞ்சோண்டு தொட்டிக்கிட்டு இருக்கும்ல, அதுதான் தீய குணம்.
ஆ
அந்த அழுக்கு என்பதுதான் தீய குணம்.
ஆ ஆ. ம் ம்
அது இருக்கத்தான் இருக்கும். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இன்னான்றும் இழுக்கா என்ற தரம்னார் திருவள்ளுவர். அது உடம்பு யாருடா எதிரின்னா, எதிரி என்பவன் உள்ளுக்குள்ள இருக்கிற ஆள் தான், வேற யாருமே இல்லை.
ம் ம். ஆமா கரெக்ட். ஆ
எனிமீஸ் ஆர் விதின்.
ஆ ஆ.
வை அழுக்காறு பொறாமை, அவா பேராசை, வெகுளி கோபம், இன்னா சொல் கடுமையான வார்த்தையை பிரயோகம் பண்றது.
ம் ம். கடைசி காலத்துல நிறைய பணம் இருக்கும், அனுபவிக்கிறதுக்கு உடம்பு ஒத்துழைப்பு தராது.
ஆமா ஆமா, நீங்க நினைச்சீங்கன்னா அது கொடுமையான வாழ்க்கை.
அது கொடுமையான வாழ்க்கையா? ம்.
நீங்க நினைக்கலைன்னா அது எப்படி தெம்பு. அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க. நீ செய்ய வேண்டிய நல்ல நல்ல செயல்களை எல்லாமே நீ அப்பப்ப செய்து முடிச்சிருன்னு சொன்னார் திருவள்ளுவர்.
ஆ.
இன்னைக்கு சொல்றீங்களே கோடி கணக்குல பணம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து எப்பப்பெல்லாம் வந்ததோ அப்பப்போ அதை நேர் சீராக்கி அதை நல்ல விதத்துல பயனுள்ளதா நீங்க ஆக்கினீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு இந்த பிறப்புக்கும் பெருமையும் உயர்வையும் தரும், அந்த லோகத்துக்கும் பெருமையும் உயர்வும்.
ம். ஏன்னா சில நேரத்துல வந்து பணம் இருக்கும், உடம்பு ஒத்துழைக்காது. சில பேருக்கு உடம்பு ஒத்துழைக்கும், பணம் இருக்காது.
ஆமா, அதுக்காக தான் குழந்தையிலேருந்தே அந்த பருவத்திலேருந்தே அதெல்லாம் சொல்லி நீதி போதனைகள்லாம் சொல்லி வளர்க்குறது.
ஆ ஆ ஆ.
நாளைக்கு இப்படி ஏற்படலாம், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு நினைக்காத, இன்னைக்கு வெயில் இவ்வளவு அடிக்குதேன்னு நினைக்காத, நாளைக்கு மழை வரும்.
ஆ. ம்.
ஏன் இயற்கை தான் நமக்கு கற்றுக் கொடுக்குது.
ஆமா. ஆ.
ஆ, ஆ.
இன்னைக்கு வெயில்னா நாளைக்கு மழை உண்டு.
ஆனா இப்ப யாருடைய வாழ்க்கையும் யாரும் தீர்மானிக்க முடியுமா? முடியாது.
முடியாது. ஏன்னா ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு அனுப்பப்பட்டாச்சு.
ம்.
புரியுதா?
ம்.
அதுல கொஞ்சம் இப்ப நான் இந்த இடத்துல தான் வாழ்ந்தாகணும், இந்த இடம் தான் எனக்கு சொந்தம், நான் இன்னொரு இடத்துல போய் இருக்க முடியாது.
ம். ம். ம்.
இதுக்குள்ள இருக்கிறத இந்த காரை வேணா அந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு நான் இங்க இருந்துக்கலாம்,
ஆமா, ஆமா. ஆ.
இப்படி ஏதோ பண்ணிக்கலாம். விதிக்கப்பட்டது தானே, இதுக்கு மேல இல்லை இல்லை
ஆ, ஆ. கரெக்ட். ஆ. ஸோ யாருடைய வாழ்க்கையும் யாரால மாற்ற முடியாது.
முடியாது.
ம். ஏன்னா சில பேர் ஆ.
சிலது சிலது எப்படின்னா
ம்.
மோட்டார் பைக்கில் போறதுனால கன்வீனியன்ட்டாக இருக்கும், பேண்ட் மாட்டிட்டு போன்னு சொல்லி தரலாம்.
ஆமா. ஆ.
இல்லை எனக்கு வேட்டி தான், எனக்கு சௌரியான வேட்டி தான் இது வரைக்கும் பழக்கம்னா இது உன்னுடைய லக், இவ்வளோதான் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வெளியில போகணும் இல்லை, அது விதிக்கப்பட்டது,
ஆமா. எல்லாமே விதிக்கப்பட்டது.
எல்லாமே ப்ரீ டிட்டர்மைண்ட்.
வா- இப்போ பிறப்பு ஆரம்பிச்ச உடனே
வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தோத்தார்க்கும் தூய்த்தல் அரிது.
ஆ, ஆ, ஆ.
அவன் எழுதி அனுப்பிச்சிட்டான்.
ஆ.
அது இப்ப சொன்னீங்களே கோடி, அவருடைய கட்டி போட்டு வச்சிருந்தா கூட நீ எப்படியெல்லாம் அதை செலவு பண்ணணும்னு இருந்தா தான் நீ பண்ண முடியும். அதுக்கு புத்தி ஒத்துழைக்கணும், அந்த புத்தி ஆண்டவன் கொடுக்கணும்.
இப்ப நிறைய கோடீஸ்வரங்க ஆடம்பரமா கல்யாணம் பண்றவங்க பார்த்துட்டு சில பேர் சொல்றாங்க, இந்த பணத்தை ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு.
ஆமா, அது செய்யறதுக்கும் அவருக்கு ஜாதகத்துல இடம் இருக்கணும்ல.
ஆ, ஆ.
நான் இப்படிதான் அழியணும், ஒருத்தனுக்கு ஒண்ணு செய்யப்படாது, நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டு பார்த்து பார்த்து என்கிட்ட இப்படியே போகணும்னா அவருக்கு எழுதியிருக்கும்.
ஆ, ஆ.
அதான் சனி, அதான் கர்மி.
ம்.
சனிக்கு பேர் கர்மின்னு பேர், கஞ்சன்னு பேர்.
ஆ.
அது இந்த மாதிரி சனி கெட்டு போய் அமைஞ்சிருக்கும் அவருடைய ஜாதகத்துல.
ஆ, ஆ.
அதனால நான் தான் இந்த உலகம் பெர்மனண்ட்டு, அதான் நான் இருக்க போறேன் அப்படின்ற ஒரு இமேஜ் ஃபார்ம் ஆயிருக்கும்.
ஆ.
இதெல்லாம் ஒரு அறியாமை, அது பேர்ல தப்பு இல்லை.
ஒரு மரணம் வீட்டுல நக நிகழ்ந்தா கொஞ்சம் எல்லாருக்கும் பயம் இருக்குமா எப்படிங்க ஐயா?
இந்த பயம்ங்கிறது வந்து மரணம்ங்கிறது எல்லாருக்குமே நிகழப்போற ஒன்று தான்.
ஆ.
கொரோனா மாதிரி தான், நமக்கு வராதுன்னு நினச்சிக்க முடியாது.
ம்.
ஏத்து வீட்டுக்காரனுக்கு வந்தால் நமக்கு வரணும்னு இல்லை, நமக்கு வராது, உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிக்கலாம்.
ஆ. ஆ.
மரணமில்லா பெருநிலையை அடையணுங்கிறது தான் எல்லா மதமும் சொல்றது.
ஆ, ஆ, ஆ.
மரணமில்லா பேரின்ப வாழ்வு,
ஆ, ஆ. ஆ, ஆ.
மரணமில்லா பேரின்ப வாழ்வுன்னு அதுக்காக தான் வச்சிருக்கு.
ஆ, ஆ.
அது இல்லாம ஆக்கிக்கணும். அப்போ முதல்ல பொருட்பற்று குறையணும்.
ம். ஆ.
நம்முடைய இது என்ன சொல்றான், அறம் பொருள் இன்பம் வீடு.
ஆ.
அறவழியில் பொருள் ஈட்டி இன்பத்தை தூய்த்து இறுதியில் வீடு பேர் பெறணும்.
ம்.
இதான் நம்ம ஜென்மா எடுத்த நோக்கம்.
ம்.
அப்ப அவனுக்கு மரணமே கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
ம்.
புரியுதா?
இவருக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னு வச்சுங்களா, அவன் வந்து உண்மையான மனிதனா மனிதன் இல்லையா?
அதாவது கெட்ட பழக்கம் நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும் ஒருத்தருடைய பழக்கத்தை?
ம். ஆ. தண்ணி அடிக்கிறான், சிகரெட் பிடிக்கிறான்.
அது அவனை தானே அவன் அழிச்சுக்கிறான். அது பேர் கெட்ட பழக்கமா? அது அரசாங்கமே விற்கிது இல்லை.
ஆ. ம்.
இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு, இன்னும் வரப்போகுது ஒன்று வாங்கினா ஒன்று offer free, buy two buy one two get எல்லாம் வரப்போகுது.
<laughs> ஆ.
அப்போ அதை வச்சு எப்படி தீர்மானம் பண்ண முடியும்?
ம்.
அவன்கிட்ட நல்ல குணம் இருக்கும், ஏதோ ஒரு இது அந்த அந்த அதுக்கு அடிமை ஆயிட்டா அது உடம்ப அப்படி ம உடம்பு மனசு ரெண்டும் சேர்ந்து அவனை பாடாப்படுத்துதே தவிர.
இல்ல பொண்ணு வீட்டுல கூட கேக்குறாங்களா பையனுக்கு ஏதாவது கெட்ட பழக்கங்குதான்னு?
சரி, கெட்ட பழக்கம் எப்போ வேணா வரலாமே,
ஆ.
எந்த வயசுலையும் வரலாம்.
ம்.
புரியுதா?
ம்.
பேப்பர்ல படிக்கலையா? எழுபது எழுபது வயசு பையன் பெரியவர் ஒரு பதிமூணு வயசு பொண்ணை கேட்டுட்டாருன்னு வரலையா?
<laughs> வருது.
அப்ப அறுபத்தஞ்சு அறுபத்தொன்பது வரைக்கும் நல்லா தானே இருந்தாரு.
ஆ. ஆ ஆ ஆ.
இல்லைன்னா இன்னொன்னு கூட சொல்லலாம், அவருடைய கிரகநிலை அன்னைக்கு தான் அவர் மாட்ட வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ. கிரகநிலை. ம்.
இப்ப சமுதாய குற்றங்கள் எப்பவுமே நிகழ்ந்துட்டு தான் இருக்கும் இந்த பூமியில.
ஆமா ஆமா. ஆ.
அது கூட இறைவனுடைய படைப்பு தான். அது எல்லாருமே தேர்ந்தெடுத்துக்கிறது இல்லையா? கள்ளச்சாராயம் யார் வித்தா?
ம் ம்.
நீங்கள் நானுமா போய் அதில் ஈடுபடுவோம்?
கிடையாது. ஆ.
பட்டோம்.
ம்.
நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நமக்கு தேவையும் இல்லை, அதனால ஒதுங்கி இருக்கோம்.
ஆ ஆ.
அவன் அங்கேயே பிறந்து வளர்ந்து அதுக்குள்ளேயே வளர்ந்ததுனால அதுலயே மோகம், அதனால போனாங்க.
சில பேர் பெண்ணால் அழிவாங்க, சில பேர் வந்து மதுவால் அழிவாங்க.
ஆமா,
எதுங்க ஐயா இருக்கிறதுலே கொடூரமான பாவம்?
இது வந்து ரெண்டுமே மோசம்தான்.
ம்.
புரியுதா?
ம்.
அதனால அதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் அது அதான் சொன்னேன், அவங்களுக்கு ஒரு சுய அறிவு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா எல்லாத்தையுமே விட்டுடலாம், நல்லவனாயிடும்.
இல்ல ஒருத்தனுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்றதுக்காக தப்பு பண்றான், அப்ப அவனுக்கு அது வந்து விதிக்கப்பட்டதா?
ம், அதனாலதான் அவன் போய் தப்பு பண்றான்.
ம். ஆனா கடவுள் ஆசையும் தூண்டிடுறாரு, எல்லாத்தையும் கொடுத்துடுறாரு.
நீங்க ஆமா,
அப்ப கடவுள் தானே குற்றம் சொல்லுவான். ஆ.
இந்த பூலோகத்துல எல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும்.
ஆ ஆ.
இங்க தாய்லாந்து இந்த மாதிரி இப்போ எல்லா இடத்துக்கும் போனீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும், அலவுடு.
ஆ. ஆ. ஆ.
அதே வேணா இங்கே டாஸ்மாக்கில் எவ்வளோ வேணா வாங்கி சாப்பிடலாம், அது கவர்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
ஆ. ம்.
சாப்பிட்டு வீணா போனது யாரு?
நம்ம தான்.
அவ்வளோதான்.
சரி சரி ஐயா, மகிழ்ச்சி ஐயா.
அதனால
உங்களோட பதிவு வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவை எடுத்தோம். அதனால ரொம்ப நன்றி. கட் பண்ணிக்கோ.